Hi friends, welcome back to my channel Vishagan Veettu Samayal. So இன்றைக்கி வந்து ரொம்பவே ஃபேமஸான முட்டை மிட்டாய் வந்து எப்படி செய்யறதுன்னு தான் உங்களுக்கு நான் செஞ்சு காமிக்க போகிறேன். வாங்க அது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இந்த முட்டை மிட்டாய் செய்யறதுக்கு ஃபஸ்ட்டு வந்து நம்ம கோவா ரெடி பண்ணணும். கோவாங்கிறது வந்து வேறு எதுவும் இல்லை, பால்கோவா தான். சர்க்கரை சேர்த்தா அது பால்கோவா, சர்க்கரை சேர்க்காம நம்ம செஞ்சோம் அப்படின்னா அது வந்து கோவா.
அதுக்கு நான் ஒரு கடாயில் 1 லிட்டர் பால் சேர்த்துக்கிறேன். இது வந்து நல்லா வந்து கொதிக்கட்டும்.
அடுத்ததான் 50 கிராம் அளவுக்கு பாதாம் பருப்பை நான் ஓவர் நைட் ஊற வச்சுருக்கேன். நீங்கள் வந்து டே டைமில் ஊற வைக்கிறீங்க அப்படின்னா ஒரு 6 ஹவர்ஸ் ஊற வச்சா போதும். இப்போ ஊறின பாதாமை நம்ம தோல் உரித்து எடுத்துக்கலாம். தோல் உரித்து வச்ச பாதாம் பருப்பை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து பால் இல்லை அப்படின்னா தண்ணி கொஞ்சமாக சேர்த்து அதை நைஸாக அரைச்சிக்கலாம்.
இப்போ பாருங்கள், இது நைஸாக அரைச்சிட்டு வந்தாச்சு. இது இப்போ ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ பாலை பார்க்கலாம். பால் பாருங்கள், ஒரு பாதியே வந்து வற்றி வந்திருக்கு. இது இன்னும் நல்லா சுண்டி வரட்டும். அடுத்ததாக முட்டை மிட்டாயோட முக்கியமான இன்க்ரீடியன்ட் வந்து முட்டை. இதுக்கு வந்து முட்டை வந்து 6 முட்டை தேவைப்படும். அதனால் ஒரு 6 முட்டையை நான் அந்த பவுலில் உடச்சி ஊற்றிக்க போகிறேன். முட்டை எல்லாம் சேர்த்ததுக்கப்புறமா இது நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். முட்டை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா ஒரு மிக்சர் ஜாரில் ஒரு 200 கிராம் அளவுக்கு வந்து நான் சுகர் சேர்த்துக்கிறேன். இது நல்லா வந்து ஃபைன் பவுடராக வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி எடுத்துகிட்டு நம்ம முட்டை கலவையில் இதை சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா கட்டி இல்லாத அளவுக்கு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். சுகரை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா நம்ம ஆல்ரெடி அரைச்சி வச்சுருந்த பாதாம் கழுவி இதில் நம்ம சேர்த்துக்க போகிறோம்.
இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. பாதாம் பருப்பு, முட்டை, சர்க்கரை இது எல்லாமே சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் ஆகணும். இந்த அளவுக்கு இது நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. பாலை காய வச்சுட்டு சைடு பை சைடு இருந்து இதையும் ரெடி பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு செய்யறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். ரொம்ப நேரம் பிடிக்கிற மாதிரி இருக்காது. எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இதில் வந்து ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு வந்து வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்துக்கிறேன். என்கிட்ட வெண்ணிலா எசன்ஸ் இருந்தனால நான் அதை சேர்த்துட்டேன். உங்ககிட்ட வெண்ணிலா எசன்ஸ் இல்லை அப்படின்னா நீங்கள் சர்க்கரை அரைக்கும் போதே அதில் ஒரு 3 ஏலக்காய் சேர்த்து அரைச்சிட்டிங்கன்னா அந்த முட்டை ஸ்மெல் வந்து இல்லாமல் இருக்கும். பால் பாருங்கள், ஒரு முக்கால்வாசி நல்லா வந்து சுண்டிருச்சு. இன்னும் கொஞ்சம் இதை சுண்டி வந்து திக்காக ஆகணும் நல்லா. இந்த ஓரங்கள்லாம் நல்லா எடுத்து விட்டுட்டு மிக்ஸ் பண்ணிக்கங்க. அடுத்ததாக இதில் ஒரு 1/4 கப் அளவுக்கு வந்து நெய் சேர்த்துக்கிறேன். நெய் சேர்த்து இதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், இது எல்லாத்தையும் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ பாருங்கள், பால் வந்து நல்லா வற்றி சுண்டி வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் நல்லா வந்து கைவிடாமல் கலந்துக்கிட்டே இருங்க, இல்லைன்னா கொஞ்சம் அடி பிடிச்சிக்கும். நமக்கு இன்னும் கொஞ்சம் திக்காக வேணும், அதனால் வந்து இதை கலந்து விட்டுக்கலாம்.
இப்போ பாருங்கள், இது நல்லா வந்து திக்காயிடுச்சு. நமக்கு இந்த அளவுக்கு தான் தேவை. 1 லிட்டர் பாலில் நமக்கு இந்த அளவுக்கு தான் வந்து கோவா கிடச்சிருக்கு. இப்போ அப்படியே ஸ்டவ் வந்து சிம் பண்ணிக்கிட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தா முட்டை, சர்க்கரை, இந்த பாதாம் பருப்பு கலவையை வந்து சேர்த்துக்கலாம். இதை சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது எல்லாம் சேர்ந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா வந்து குக்காகி திக்காக வரணும். பாருங்கள், இது தண்ணியாட்டம் இருக்குது. இது வந்து குக் ஆச்சுன்னா கொஞ்சம் திக்காயிரும். இப்போ பாருங்கள், இது வந்து நல்லா வந்து திக்காயிடுச்சு. நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு குக்கர் வச்சுருக்கேன். இது வந்து அப்படியே ஒரு மூடி ஒரு 10 நிமிஷம் வந்து இதை ப்ரீ ஹீட் பண்ணிக்கலாம். குக்கர் வந்து ஒரு 10 நிமிஷம் ப்ரீ ஹீட் ஆகட்டும். இப்போ இதுதான் நம்ம மிட்டாய் செய்ய போகிற பாத்திரம். அதில் வந்து கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்துட்டு இதை சுற்றி வந்து தடவி விட்டுக்கலாம். அப்போ தான் வந்து மிட்டாய் வந்து ஒட்டாமல் வரும். நெய் வந்து தடவி விட்டதுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த பேட்டரை இதில் சேர்த்துக்கலாம். பேட்டர் சேர்த்துட்டு இதை நல்லா அப்படி கொஞ்சம் டேப் பண்ணி விட்டோம்னா அது எல்லா பக்கம் ஈவன் ஆயிரும். இப்போ இதை நல்லா டேப் பண்ணி விட்டதுக்கப்புறமா இதில் ஃபைனலாக ஒரு 4 முந்திரி பருப்பு, 4 பாதாம் பருப்பு எடுத்து குட்டியாக கட் பண்ணி நான் மேலால் சேர்த்துக்க போகிறேன். இப்போ கட் பண்ணி வச்சுருந்த பாதாம் முந்திரியை இந்த மாதிரி மேலாப்பில் தூவி விட்டுக்கலாம். அவ்வளோதான் பாருங்கள், இது ரெடி ஆயிடுச்சு. நம்ம இதை குக்கரில் வச்சுக்கலாம். குக்கர் பாருங்கள் நல்லா ஹீட் ஆயிடுச்சு. இப்போ இந்த மாதிரி ஒரு ஸ்டாண்ட் வச்சுக்கலாம். வச்சுட்டு நம்ம இந்த ரெடி பண்ணி வச்சுருந்த பேட்டரி இதில் உள்ளே வச்சுக்கலாம். வச்சுட்டு இப்போ நம்ம குக்கர் முடிக்கலாம். நான் கேஸ்கட் மட்டும் போட்டிருக்கேன், விசில் வந்து போடலை. இப்போ இது வந்து ரொம்ப லோ ஃப்ளேமும் இல்லாமல் ஹை ஃப்ளேமும் இல்லாமல் மீடியம் ஃப்ளேமில் ஒரு 30 மினிட்ஸ் வச்சுக்கலாம். இது வந்து குக் ஆயிரும். இப்போ பாருங்கள், ஒரு 30 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம குக்கர் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஒரு கத்தி வச்சு பார்க்கலாம், இது வெந்துருச்சான்னு பாருங்கள். வெந்துருச்சு, கத்தியில் வந்து ஒட்டவே இல்லை. இது வந்து நல்லா வெந்துருச்சு. நம்ம இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணதுக்கு அப்புறமா இது கொஞ்சம் நேரம் ஒரு 10 நிமிஷம் நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கு அப்புறமா நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இது ஓரளவுக்கு நல்லா ஒரு 10 நிமிஷம் நல்லா ஆறிடுச்சு. இப்போ இதோட ஓரங்கள்லாம் நம்ம லைட்டாக எடுத்து விட்டுக்கலாம். பாருங்கள், மிட்டாய் வந்து சூப்பராக வந்திருக்கு. நடுவுலாம் கிராக் விழுந்து நல்லா வந்திருக்கு. இதை நம்ம இப்போ வந்து கட் பண்ணிக்கலாம்.
பாருங்கள், மிட்டாய் எவ்வளோ ஸ்பாஞ்சியாக ஜூஸியாக சூப்பராக வந்திருக்கு.
சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு டைம் செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா அடிக்கடி செஞ்சு சாப்பிட்ற அளவுக்கு ஃபேவரட் டிஷ் ஆயிரும்.
ஸோ இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம Vishagan Veettu samayal சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.